ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா முட்டை தோடாட்டு அடிக்கடி அடிக்கி அழகாக அலங்காரம் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? அது வந்து ஒரு ஜி- எனக்கு ஒரு ஐடியா ஒரு ஆள் சொல்லி தந்தாங்க, சரியா? நான் வந்து ஒருத்தங்க வீட்டுக்கு போயிருக்கும்போது அங்கே பார்த்தா அவ்வளோ வாட்டையிலே முட்டை தோடா சொருவி சொருவி வச்சிருந்து. என்னன்னு கேட்டால் முட்டை தோட்டுக்கு பல்லி வராதான். எனக்கு கேட்டுட்டு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. முட்டைக்கும் பல்லிக்கும் ஏன் பிடிக்கல அப்படின்னு சொல்லி நான் கொஞ்ச நேரம் யோசித்தேன். அவங்கள்ட்ட கேட்டு பார்த்தேன். அதெல்லாம் சொன்னாங்க, உன்னை வேணா வீட்டில் கொண்டு போய் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காத, முட்டை தோட வச்சா பல்லி வராது, அவ்வளோதான் போறியா அப்படின்னாங்க. சரி எதுக்கு நம்ம வீட்டிலே கொஞ்சம் வச்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு முட்டையை உடச்சி தோடை எடுத்தாச்சு. கட்டிலா ஒரு ஓட்டை பாக்கி விடலை, எல்லாத்துலேயும் கொண்டு நான் அடுக்கி அடுக்கி வச்சாச்சு. ஏன்னா பல்லி தொல்லை பெருந்தொல்லை கட்டிலாம், நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குமா சில நேரம். அது இப்போ தரையிலலாம் ஊந்து ஊந்து போகுது. நம்ம இருக்கோம்னா நம்மளை தாண்டிட்டே அது போகுது பாத்துருங்க. செவுர்லலாம் அந்த ஓட்டையில பார்த்தீங்கன்னா அஹ், தலையும் கையும் வெளியே வச்சுட்டு உள்ளே வரவா வெளியே போவா அப்படி யோசிச்சுட்டெல்லாம் இருக்கு. அப்போ நமக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. அதான் முட்டைத்தோட அடுக்கியாச்சு. பார்ப்போம் நீ பல்லி வருதா இல்லை நம்ம தான் ஜெயிக்கிறோமா முட்டைத்தோட ஜெயிக்குதான்னு சொல்லிட்டு இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் புரியல, ஏன் முட்டைக்கு வந்து முட்டைக்கு இல்லை பல்லிக்கு வந்து முட்டைத்தோடு பிடிக்கலன்னு தெரில. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்ச எனக்கு சொல்லுங்க, சரியா? அவ்வளோதான், நான் எல்லாத்துலையும் அடுக்கிட்டேன். கிச்சனில் மட்டும் தான் பாக்கி இருந்து அதையும் அடுக்கி முடிச்சிட்டேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரியா? Thank you.